ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகரம் ராசினியர்களாகிய நீங்கள் அடைய போறீங்க, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ பதிவு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த நேரம் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஆரம்பமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. ஸோ உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே நல்ல வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் துணிஞ்சு என்ன வேணால் செய்யலாம். மேலும் முன்னேற்ற பாதையில் நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணமானது ஆரம்பமாக போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படின்னு எடுத்து சொன்னாலே போதும், அந்த நேரத்தில் நிறைய குறுக்கீடுகளை வந்து பார்த்துருவாங்க. ஆனால் இனி வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான குறுக்கீடுகள்லாம் எதுவும் இருக்காது. எல்லாமே வந்து விலகி போயிடும். குரு பார்வை கோடி நன்மை வித்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு குரு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி படைத்தவர். அதனால் இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் வந்து கிடைக்கும். கல்யாண முயற்சி கைகூடி வரும். உங்களுடைய கடமையில் இருக்க எல்லா விதமான சோம்பேறித்தனமும் வந்து விலகும். ஸோ கடமையில் என்னென்ன கடமைகள் உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. பகை இருந்தது அப்படின்னா கூட அந்த பகை எல்லாமே வந்து இப்போ மாறி உங்களுக்கு உறவாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். அது மட்டும் கிடையாதுங்க, பாதியிலே நின்றுட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளும் இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த வீடு வந்து பாதியிலே நின்றுருக்கும். அது போட்டது போட்டபடியே கிடக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு நாட்கள் வந்து கடந்து போயிட்டே இருக்குதே தவிர அந்த விஷயத்தில் எதுலேயுமே ஈடுபாடோடு இருந்திருக்கவே முடியாது. ஒரு சிலர்லாம் நிலம் ஏதாவது வாங்கியிருப்பாங்க, காடு வாங்கியிருப்பாங்க, அந்த பத்திரம் வந்து பதிவு பண்ணாமே இருந்திருப்பாங்க. பல வருஷம் கூட ஆயிருக்கும், ஆனால் அதை வந்து செய்யாமையே போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் பாதியிலே நின்று போச்சு, செய்யணும்னு நினச்சி பாதியில் எதெல்லாம் நின்றுச்சோ அதெல்லாம் இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த பணிகள் எல்லாமே இப்போ நல்லபடியாகவே வந்து செஞ்சு முடிப்பீங்க. குடும்பம் கண்டிப்பாக முன்னேற்றத்தை வந்து அடைய போகுது. குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டைமில் உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். பிறகு அடுத்தடுத்து ஒவ்வொரு கிரக நிலைகளை வைத்து என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தினுடைய இறுதியில தான் குரு பகவான் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. ஸோ இந்த குரு வந்து அதிசாரத்தில் வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு, கடகராசியில் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அதிசார கதியில வந்து இவர் வந்து சப்தமஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ நல்ல காரியங்கள் பலவும் வந்து செய்து கொடுப்பாரு. நீங்கள் என்னெல்லாம் வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வந்து இவர் வந்து செய்து கொடுத்துருவாரு.
பெருசாக வந்து உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்லாம் ஒன்றுமே வந்து கிடையாது. நிறைய வகைகளில் உங்களுக்கு முன்னேற்றங்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாங்க, இது வரைக்கும் சேமித்த சேமிப்புகள் எல்லாமே வந்து கரைஞ்சி போச்சு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கிது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சேமித்து அதை வந்து வீணாக செலவழித்து கரைத்தீங்களோ அதை ஈடுகட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பையெல்லாம் நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இழந்ததை விட ரெண்டு மடங்கு வந்து மீண்டும் வந்து எடுக்க முடியும். ஸோ குருவினுடைய பார்வை இருக்குது அப்படிங்கும்பொழுது நீங்கள் பயப்படவே தேவையில்லை. குருவோட பார்வைக்கு தனித்துவமான சிறப்பு இருக்குது. குருவோட பார்வையால் தடைப்பட்ட எல்லாமே இனி வந்து தானாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். துணிவு, தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொறுப்புகள் எல்லாம் அடைவீங்க. உத்தியோகத்துலேயும் அப்படிதாங்க, உயர் பதவிகள் வரத்துக்கான அறிகுறிகள்லாம் வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியுது அப்படின்னா இன்னும் நீங்கள் நல்லா ஈடுபாடோடு வந்து வேலை செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கே வந்து கிடைச்சிடும். இடம், பூமி இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அதனாலேயே உங்களுக்கு லாபங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியோட ராகு வந்து சேர்ந்துருக்கிறாரு. ஸோ தனஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றதுனால ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல செல்வ செழிப்பானது கிடைக்கும். என்னதான் உங்களுக்கு செல்வ செழிப்பு இருந்தாலுமே கூட சனி வக்கர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் அப்படின்னாலே விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த விரயங்கள் வந்து கூடுதலாகவே இருக்கிறதுக்கு மகராசினியர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, வாகன பராமரிப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆடை, ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுல இதிலெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் உடல் நலத்தில் அப்பப்போ பாதிப்புகள் வந்து கொடுப்பாரு. அதனால் உடல் நலத்துக்காகவும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சூழ்நிலைகளை சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே கூட குடும்பத்திலையும் ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் வந்து தலை தூக்கும். அதையும் நீங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அருகில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு கூட உங்களுக்கு குறைஞ்சி போயிடுங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் செவ்வாய் வேற விருச்சகத்துக்கு வந்து வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவர் இப்போ லாபஸ்தானத்துக்கு வந்து வராரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டைமிங். ஏன்னா பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை எல்லாம் கொடுப்பாரு. அது மட்டும் கிடையாதுங்க, ஏற்கனவே நீங்கள் தொழில் செய்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலே வந்து கிளை தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் வருதுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தாய் வழியில் உங்களுக்கு நிறைய ஆதரவு இருக்குது, அவங்களுடைய சப்போர்ட் இருக்குது. கட்டிடம் கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு வந்து இன்னும் கைகூடலையே அப்படின்னு கவலைப்பட்டிருக்கக்கூடிய மகர ராசி நேர்கள்லாம் அந்த கவலையை விட்டுடுங்க. ஏன்னா அது இப்போ வந்து நடக்க போகுது. நீங்கள் எதெல்லாம் வந்து கனவாக வந்து நடந்துடுமோ அப்படின்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இப்போ நினைவாக போகுதுங்க.
ஸோ எல்லா விஷயத்தையுமே எதாக இருந்தாலும் நீங்கள் துணிந்து செய்யுங்க, பயப்படாதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பதவி உயர்வு பற்றிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாள்பட்ட நோய் இருக்குது அப்படின்னா கூட அந்த நோயிலிருந்து இப்போ நீங்கள் வந்து வெளிவருவீங்க. ஸோ அதுக்கான மாற்று மருத்துவம்லாம் கண்டுபிடிக்கப்படும். ரொம்ப நாளாக தீர்வு கிடைக்காத விஷயத்துக்கெல்லாம் இப்போ வந்து தீர்வு கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு வழி பிறக்குங்க. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இனி அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே இப்போ ஒரு விடிவு காலம் வந்து பிறந்துருச்சு. இனி வந்து நிம்மதி கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் பெறும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த டைமில் அதிகார அந்தஸ்தெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா வழியில் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உங்களுக்கு தான் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் துலா ராசிக்கு சுக்கிரன் வந்து இப்போ அமர்ந்திருக்கிறாரு. தன்னுடைய சொந்த வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. ஆல்ரெடி துலாத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் வந்து இருக்கிறாரு. அதனால் புத சுக்கிர யோகமும் வந்து ஏற்பட போகுது. இது வந்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதான் சுக்கிரன். அவர் வந்து தொழில் ஸ்தானத்தில் இப்போ வராரு. அதனால் வந்து உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், சிறப்பாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் எது இருந்தாலும் எல்லாமே வந்து விலகி போயிடும். அது மட்டும் கிடையாதுங்க, பிள்ளைங்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் நிறைய திட்டங்கள் வந்து போடுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நிறைய சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். சகோதர வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலுமே ஆதரவு வந்து கிடைக்கும். எதெல்லாம் நீங்கள் கிடைக்காம கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் இப்போ கிடைக்கும். அதே போல தாங்க பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிர்பார்த்த பொறுப்புகள் கண்டிப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. கட்டாயமாக ஊதிய உயர்வு இருக்குங்க. வேலைக்கு போகக்கூடியவங்களாம் தைரியமாக இருங்க. இது வரைக்கும் கிடைக்கலையே அப்படின்ற கவலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுடுங்க. அடுத்ததாக கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிகள் இருக்குது. நிறைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த முயற்சிகளை வேணாலும் எடுத்து செய்யலாம். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். ஸோ பெற்றோர் ஆசிரியர்களுடைய உதவியும் ஆதரவும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாணவனால் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். மகர ராசியுடைய கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப தைரியமாக வந்துருங்க. ஏன்னா நீங்கள் நினைத்த இலக்கை அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக மகர ராசியுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரிய தடைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ விலகி போயிடும். சுபகாரிய பேச்சுக்கள்லாம் கைகூடி வரும். தனவரவும் திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். ஸோ பயப்பட தேவையில்ல, நல்லபடியான பணவரவு இருக்குது. வீடு வாங்கிறதுக்கான யோகம் இருக்குது. ஒன்று நீங்கள் வாங்குவீங்க, இல்லைன்னா கட்டி குடியேறுவீங்க. ஸோ அதற்குரிய அம்சம் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்துக்கலாம். ஏன்னா நான் நேரம் நல்லா இருக்குது. அதனால் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட இது மாதிரியான நாட்களை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகரமாக போய் முடிவடையும். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுடைய ஆதரவும் வந்து கிடைக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமியை வீடு தேடி வர மாதிரி தாங்க லக்ஷ்மி கடாட்சியம் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது மாதிரி நிறைய அரிய வாய்ப்புகள் மகர ராசினியர்களுக்கு இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லணும். நீங்கள் யாராவது மகர ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் யாருக்கு மகர ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஆன்மீக ரீதியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.